கோவை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மீண்டும் துவங்கிய கோடை வெயிலின் தாக்கம். தண்ணீரை தேடி அலைந்து திரியும் வன விலங்குகளுக்கு வனத்துறையினர் வனப்பகுதிகளில் ஏற்படும் வறட்சியை தொடர்ந்து ஆங்காங்கே வனப்பகுதிகளுக்குள் தொட்டிகள் அமைத்து தண்ணீர் நிரப்பி வருகின்றனர். உணவு, தண்ணீர் தேவைக்காக வனவிலங்குகள் அருகே உள்ள கிராம பகுதிகளுக்குள் படையெடுத்து வருவது தொடர்ந்து வருகிறது. இந்நிலையில் யானைகள் கூட்டமாகவும் ஒற்றை காட்டு யானை வீடுகளில் வைக்கப்பட்டிருக்கும் காய்கறிகள், உணவுப் பொருட்கள் மற்றும் அரிசி, பருப்பு மற்றும் தோட்டங்கள் மற்றும் விளை நிலங்களுக்குள் புகுந்து பயிர்களை சூறையாடுவதும் கால்நடைகளுக்கு வைத்திருக்கும் தீவனங்களை உண்டு செல்வதும் தொடர்ந்து வருகிறது. இதனை கட்டுப்படுத்த விவசாயிகளும் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இந்நிலையில் தற்போது கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து வரும் சூழ்நிலையில் தண்ணீருக்காக குட்டியுடன் வந்த மூன்று காட்டு யானைகள் கோவை தடாகம் பகுதியில் உள்ள பொன்னூத்து அம்மன் கோவில் அருகே வனத்துறையினர் வைத்திருந்த தண்ணீர் தொட்டியில் தாகம் தீர்க்க தண்ணீர் அருந்திக் கொண்டிருந்தன. அப்பொழுது அங்கு வந்த ஒரு காகம் தொட்டியின் மேல் அமர்ந்தது. இதனை கண்டு அச்சமடைந்த யானைகள் பின்வாங்கின. இந்த காட்சிகளை அங்கிருந்த ஒருவர் தனது செல்போனில் வீடியோ பதிவு செய்திருந்தார். அந்த காட்சிகள் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. பெரிய அளவில் உருவம் கொண்ட யானையை கண்டு வனவிலங்குகளும் மனிதர்களும் அஞ்சுகின்ற நிலையில் காகத்தை கண்டு யானைகள் அஞ்சிய சம்பவம் பார்ப்பவர்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது.